ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel Create Lifestyle with Sandhya. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவோட தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை இல்லையா, அதனால் சரி ஒரு full meals மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் விரதம்லாம் இன்றைக்கி விடலை, கோவிலில் போயிட்டு தான் விரதம் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் சரி இன்றைக்கி சனிக்கிழமை full meals ready பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். நேற்றே காலையில் நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே சாம்பாருக்கு பருப்பு, அப்புறம் சாப்பாட்டுக்கு அரிசியும் ஊற போட்டிருந்தேன். வடைக்கு உளுந்து வடை தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் உளுந்து வடைக்கு உளுந்தும் ஊற போட்டுட்டு தான் போய் குளிக்க போயிருந்தேன். இன்றைக்கி என்ன குக் பண்ண போகிறோம் அப்படின்னா முள்ளங்கியில் சாம்பார் வைக்க போகிறேன். முட்டைக்கோஸ் பொரியல், பொட்டேட்டோ குட்டி குட்டியாக இருந்துச்சு, அதனால் பேபி பொட்டேட்டோ மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு அதை தான் ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு, அதனால் அது ரெண்டையுமே அடுப்பில் ஏற்றியாச்சு. உளுந்து ஊறிட்டுருக்கு. கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கப்புறமா கடைசியாக வடை போட்டுக்கலாம் சூடாக. இப்போ பருப்பு நல்லா வெந்துடுச்சா, நான் இதை வேகிறதுக்குள்ளேயுமே கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதை விளக்கிட்டு வந்துட்டு சாப்பாடு வெந்துடுச்சு, வடித்தாச்சு. இப்போ பருப்புக்கு கொஞ்சமாக சீரகம், மிளகு, மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக போட்டிருக்கேன். இது வேகிறதுக்குள்ளேயே நம்ம காய்கறி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். முள்ளங்கியை தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வெந்துடுச்சு, அதனால் பருப்பு வேகிறதுக்கு பருப்பை வந்து நம்ம தாளித்து விடுறதுக்காக மட்டும் ஃபஸ்ட்டு சீக்கிரமாக என்னென்ன வேணுமோ அதை மட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம், முள்ளங்கி எல்லாமே பூண்டு எல்லாமே உரிச்சிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு சாம்பார் தாளித்து விட வேண்டியது தான். பாருங்கள், சாப்பாடுமே வெந்துருச்சு, நான் வடிச்சிட்டேன். அதனால் இன்னொரு அடுப்பு சும்மா இருக்கா, ஃபஸ்ட்டு ரெண்டு அடுப்பு தான் இருந்துச்சு. சாப்பாடு ஒரு அடுப்பில், பருப்பு ஒரு அடுப்பில் வச்சுருந்தேன். இப்போ அரிசி வெந்ததுனால சாப்பாடு வடிச்சிட்டு இப்போ உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, நம்ம ஃபுல்லாக அப்படியே போட்டு தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அப்படியே போட்டோன்னா உப்பு இறங்காது இல்லையா, அதனால் கத்தியில் லைட்டாக அங்கங்கே குத்தி விட்டுட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா உப்பு போட்டு வேக போடும்போது உள்ளே உப்பெல்லாம் நல்லா இறங்கும். ஏன்னா கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா உள்ளே உப்பு இறங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். முழுசாக போகிறதுனால உள்ளே உப்பு பிடிக்காது இல்லையா, அதனால் கத்தியில் குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் அடுப்பில் வேக போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டு கொஞ்சம் உப்பு நிறையவே போட்டுக்கலாம். இப்போ அது வேகட்டும். அதுங்குள்ளேயே நம்ம சாம்பாருக்கு காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். முள்ளங்கி கட் பண்ணியாச்சு. வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து விட்டுடலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன் சாம்பாருக்காக.
இப்போ பருப்பை இறக்கிட்டு அதே அடுப்பில் நம்ம சாம்பாருக்கு காய்கறி எல்லாமே தாளித்து விட்டுறலாம். கடாயை வச்சுட்டு ஆயில் ஊற்றி கடுகு ஃபஸ்ட்டு பூண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வெங்காயம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக உப்பு போட்டு நான் ஓரளவுக்கு சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முள்ளங்கியும் போட்டிருக்கேன். முள்ளங்கி போட்டு நல்லா வதக்கி விட்டு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளோட காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இது வேகட்டும். நான் வெங்காயம் எல்லாம் வதங்கிறதுக்குள்ளேயுமே கொஞ்சம் ஆனியன்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் பொரியலுக்கு வடைக்காக. மீதி ஆனியனையும் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். வடைக்கு இஞ்சி வேணும், அதையும் கட் பண்ணிக்கலாம். சைட் பை சைடு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா அடுப்பில் ஏற்றிட்டு இடையில் இருக்க டைமில் நம்ம ஏதாவது கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். பொரியலுக்கு முட்டைக்கோஸ் வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பருப்பு இப்போ தான் இறக்கணும், அதனால் பருப்பு கொஞ்சம் நேரம் சூடு அடங்கணும், உடனே அரைக்க முடியாது. ஏன்னா பருப்பு வேகலை, அதனால் அதை வந்து கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்னு விட்டுருக்கேன். அதுங்குள்ளேயும் நம்ம சும்மா தானே இருப்போம், அதனால காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தம் அடங்கிருச்சு. பருப்பு பாருங்கள் வேகாமல் தான் இருந்துச்சு, இதை கடைய முடியாது, அதனால் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ முள்ளங்கியுமே நல்லா வெந்துருச்சு. இதை இறக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச பருப்பை இது கூட கலந்து எடுத்துக்கலாம். இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகா, சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். வடகம் ஆட் பண்ணி கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு தாளித்து கொட்ட வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே பருப்பு தண்ணியில் கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி ஊற்றிட்டு கொஞ்சமாக பருப்பு எடுத்து ஊற்றி பருப்பு ரசம் மாதிரியே வச்சுட்டேன். பருப்பு தண்ணியில் தான் வச்சுருக்கேன், புளி ஊற்றலை. ரசத்துக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, பூண்டு, பச்சை மிளகா தட்டி போட்டு கருவேப்பிலை போட்டு அதையும் தாளித்து கொட்டியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம பொரியலுக்கு ரெடி பண்ணிக்க வேண்டியதான். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதையும் கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ முட்டைக்கோஸ் பொரியலுக்கு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டைக்கோஸும் ஆட் பண்ணிவிட்டு முட்டைக்கோஸை கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டு தண்ணியெல்லாம் ஆட் பண்ணல, அதை மூடி வச்சாலே அப்படியே அந்த வேர்வை தண்ணியிலே வெந்துடும். அதுங்குள்ளேயும் நமக்கு உருளைக்கிழங்கு வச்சுருந்தோம் இல்லையா, உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு, அதையும் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டைக்கோசுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு அதையும் கலந்து விட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா நல்லா ட்ரை ஆகி வரும். அதையும் எடுத்து மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் தான் நான் மறுபடியும் செய்கிறேன். ஏன்னா வேறு வேறு பாத்திரம் யூஸ் பண்ணோன்னா நிறைய பாத்திரம் விழுந்துடும் விளக்குறதுக்கு. ஏன்னா ஒன்று ஒன்றா தான் செய்ய போகிறோம், அதனால் அதே பாத்திரத்துலேயே செஞ்சுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுங்குள்ளேயே உளுந்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ரோஸ்ட் ஆகிறதுக்குள்ளேயே உளுந்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு பொடி ஆட் பண்ணியிருக்கேன்.
உருளைக்கிழங்கு வறுவலும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆட்டி வச்ச உளுந்தில் நம்ம எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, மிளகு ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவை ஆட் பண்ணல அப்படின்னா எண்ணெய் நிறைய குடிக்கும். அதே மாதிரி நம்மளால் எடுத்து போடவும் முடியாது. அதனால் எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அரிசி மாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுங்களே எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ வடையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சாம்பார் ரெடி, ரசம் ரெடி, உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி, முட்டைக்கோஸ் பொரியலும் ரெடி. கடைசியாக வடை போட்டு அப்பளம் பொரித்தோம் அப்படின்னா நம்மளோட full meals விருந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வடையை டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வடையை போட்டு ஹாஃப் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வடை போட்டு இந்த மைக்கோதி இருக்கு இல்லையா, அதில் தான் திருப்பி விட்றேன். இதில் நம்ம முடியெல்லாம் ஒன்றும் கோதுறதெல்லாம் இல்லை. இது வாங்கினதுலேருந்து அப்படியே பலகாரம் சுடுறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், ஆஃப் குக் பண்ணிவிட்டு ஒரு பேட்ச் எடுத்து வச்சுட்டு அடுத்த பேட்ச் போட்டுட்ருக்கேன். இதையும் போட்டு ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அந்த வடையை இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இது ஹாஃப் குக் ஆகிடுச்சு அதே மாதிரி, அதனால் ஃபஸ்ட்டு குக் பண்ணி எடுத்து வச்சதையுமே இது கூட போட்டுக்கிட்டேன். இப்போ ரெண்டுமே நல்லா சேர்ந்து வெந்து வரும். கடையில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. சரி, நம்மளும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட வடையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த ஓட்டை வராதுன்னு தான் நினச்சேன், ஆனால் ஈஸியாக வந்துருச்சு ஓட்டை போடுறதுக்கு. கடைசியாக நம்மளோட அப்பளத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட புரட்டாசி சனிக்கிழமையோட full meals தயாராகிடுச்சு. இப்போ பரிமாறிக்கலாம். வாழை இலையில் சாப்பிட்டா தானே அந்த விருந்துக்கே ஒரு மரியாதை. அதனால் இன்றைக்கி வாழை இலை அறுத்துட்டு வந்து வாழை இலையில தான் சாப்பிட போகிறோம். சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல், வடை வச்சுட்டு கூடவே அப்பளத்தையும் வச்சிடலாம். ஒரு டம்ளரில் ரசமும் வச்சுருக்கேன். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.